ஓசூர் முல்லை நகர் அரசு மேல்நிலைப்பள்ளி சாலையில் மேம்பாலம் அமைக்க கோரி தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட ராயக்கோட்டை சாலையில் உள்ள முல்லை நகர் பகுதியில் அரசு மேல்நிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளி வளாகம் எதிரில் பள்ளி மாணவர்கள் செல்வதற்கு சாலையில் எந்த ஒரு கட்டமைப்பு பணிகளும் இல்லை. இந்த நிலையில் விபத்துகள் அதிகமாக நடந்து வருகிறது. வாரத்திற்கு இரண்டு முறை மூன்று முறை நடைபெறுவதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இதனை அறிந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பலமுறை மனு வழங்கியும் இந்நாள் வரைக்கும் எந்த ஒரு அதிகாரியும் செவிசாய்க்கவில்லை என தெரியவருகிறது. இதனால் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக பள்ளி மாணவர்களின் நலனை கருதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பள்ளி வளாகம் முன்பு செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த மாநில தொழிற்சங்க பொதுச் செயலாளர் கார்த்திக் சீனிவாசன். அப்போது உடன் இருந்தவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஓசூர் வடக்கு தொகுதி தலைவர் டி மாரிமுத்து, மாவட்ட பொறுப்பாளர் ஜி பெருமாள், வடக்கு தொகுதி பொருளாளர் மாதையன், தெற்கு தொகுதி செயலாளர் மல்லிகார்ஜுன், மாவட்ட பொருளாளர் கோவிந்தராஜ், கிருஷ்ணகிரி ஒருங்கிணைந்த மாணவரணி மாவட்ட பொறுப்பாளர் ராவணக்கண்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் காவியா உட்பட பலர் உடன் இருந்தனர். அப்போது அவர்கள் தெரிவிக்கையில், இந்த அரசு மேல்நிலைப்பள்ளி அருகில் மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் அல்லது நடை மேம்பாலம் அமைத்து தர வேண்டும். தவறும் பட்சத்தில் நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப் போவதாக தெரிவித்துள்ளனர்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில தொழிற்சங்க பொறுப்பாளராக வந்து நான் இருக்கேன். என் பேர் கார்த்திக் ஸ்ரீனிவாஸ். முல்லை நகர் இந்த ஹைஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க. ஒசூர்ல இருந்து ராயகோட்டா சாலையில அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஸ்கூல் கிட்ட பல்வேறு வாகனங்கள் தினமும் வந்து கிடக்குது. இந்த சாலையை வந்து ஸ்கூலுக்கு வரும்போதும் சரி, ஸ்கூல் விட்டு அவங்க வீட்டுக்கு போகும்போதும் சரி, அவங்க ரோடு கிராஸ் பண்ணும்போது ஆக்சிடென்ட்ஸ் தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. இதை அடிப்படையாக கொண்டு இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்கை வாக் அமைக்கணும்னு சொல்லி நாங்க சப் கலெக்டர் கிட்ட ஒரு மூணு மாதங்களுக்கு முன்னாடி மனு கொடுத்தோம். இது வரைக்கும் அதுக்கான எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. ஒசூர் மாநகரத்துல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு தொழில்பேட்டை, எக்கச்சக்கமான கம்பெனிஸ் வந்து இங்க இருக்கு. எல்லாருமே முடிவெடுத்தாங்கன்னா சிஎஸ்ஆர் ஃபண்ட் மூலியமாவோ அல்லது வந்து அரசாங்கமே முடிவெடுத்து இந்த ஒரு பாலத்தை வந்து அமைச்சு தரலாம். இது வரைக்குமே அதுக்கான நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க. இதே ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல வந்து இப்படி நடந்தா சும்மா விடுவீங்களா? நம்ம மாணவர்கள், நம்ம குழந்தைங்க நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புறோம் போது ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கான பத்திரம், அவங்களுக்கான பாதுகாப்பு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த பாதுகாப்பு இந்த இடத்துல இல்லைன்றதை நாங்க வலியுறுத்தி இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி இதை மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமா எடுக்க போகுது. இது சாதாரணமா நாங்க விட போவதில்லை. கட்டாயமா அரசாங்கம் வந்து இதுக்கான நடப்பாதை ஏற்பாடு பண்ணணும். இந்த இடத்துல அடுத்து ஒரு விபத்து நடக்காம பாத்துக்கணும். இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு விபத்து நடந்திருக்கு, ஒரு குழந்தைக்கு அடிபட்டிருக்கு. அந்த காரணத்தினாலதான் நாங்க வந்து இந்த இடத்துல கூடியிருக்கோம். தயவு செஞ்சு எங்க கோரிக்கையை வந்து நீங்க ஏத்துக்கிட்டு இந்த பாலத்தை அமைச்சு தரணும். எங்க காவல்துறை வந்து தினமும் கண்காணிக்கணும். எந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் அசம்பாவிதமும் நடக்காம ஒவ்வொரு உயிரும் முக்கியமானது அப்படின்ற மனதில் கொண்டு எங்களுக்கான சப்போர்ட் நீங்க பண்ணணுன்றதை கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாநில செயற்குழு உறுப்பினர். என் பேர் செந்தில். நான் வந்து இந்த முல்லை நகர் பகுதியில தான் நான் வசிக்கிறேன். இந்த முல்லை நகர் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அரசு மேல்நிலை பள்ளி இயங்கி வருது. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கூல் குழந்தைங்க இந்த ஸ்கூலுக்கு வரணும்னா ரோடை கடந்து தான் வரணும். சின்ன சின்ன குழந்தைங்க இது என்ன பண்றாங்க, இந்த பஸ் டிரைவர், இந்த லாரி இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதிக வேகமா வருது. அதிகமா வந்து வாரத்துக்கு மூணு டைம் ஆக்சிடென்ட் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில ஒரு லேடி, ஒரு குழந்தை, ஒரு ஏழு, மூணாவது படிக்கிற குழந்தை, சின்ன குழந்தைங்க அடிபட்டுச்சுங்க. அதனால நாங்க வந்து சப் கலெக்டரோட மனு கொடுத்துருக்கோம், தேசிய நெ- நெடுஞ்சாலைத்துறையிலும் மனு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைங்க. இது நட- நடவடிக்கை எடுக்காதனால இன்னைக்கு ஆனதுனால ஒரே விஷயம், நாங்க தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக கூடிய விரைவில் மிகப்பெரிய லெவல்ல ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்வைக்கிறோம்.
இது ராயகோட்டை சாலையில இருக்கிற இந்த முல்லை நகர் அரசு மேல்நிலை பள்ளிக்கிட்ட தொடர்ந்து வாரத்துக்கு ரெண்டு மூணு வாட்டி விபத்து நடந்துட்டே இருக்கு. நாங்க வந்து இது சம்பந்தமா ஒசூர் சாராட்சியர்கிட்டயும் நெடுஞ்சாலைத்துறை கிட்டயும் ஒச- ஒசூர் காவல்துறை கிட்டயும் முறையா அனுமதி சொல்லிக்கிறோம். இங்க மேம்பாலம் ஒண்ணு அமைச்சு தரணும்ன்றாங்க. எங்க போய் கேட்டாலும் இது எங்க இல்ல அங்க இல்லைன்னு கேக்குறாங்க. வாரத்துக்கு ஒரு முறை கலெக்டர் ஆபீஸ்ல அது சாரை முறை ஏதோ ஒரு சம்பந்தமா ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்களாம். ஆனா ப- மாச கடைசியில நடத்துறாங்களாம். மாச கடைசியில என்ன தேதி என்ன கிழமைன்றது இல்ல. அதுல போய் மனு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இல்லன்னா அது என்ன கிழமைன்னாலும் சொன்னாலும் அந்த அந்த நாள் போய் நாங்க மனு கொடுக்கலாம். ஆனா எப்ப அந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க, அந்த மீட்டிங் நடத்துறாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்ப எந்த நெடுஞ்சாலைத்துறையில சொன்னாலும் எங்களுக்கு இல்ல இந்த பொசிஷன், அங்க ஒரு மேம்பாலம் கட்டுறதோ இல்ல ஒரு ஸ்பீடோ பிரேக்கர் பண்ணோம், அது கலெக்டருக்கு கலெக்டர் ஆய்வு பண்ணாதான்றாங்க. அது வந்து எல்லா பிடிஓ கலெக்டர் எல்லாரும் சேர்ந்துதான் அதுக்கு முடிவு எடுத்து இங்க ஒரு த- மேம்பாலமோ மக்கள் நடைபாதை மேம்பாலமோ இல்ல வேகடத்தடையோ ஆஹ் செஞ்சு இது மக்களை இந்த ஸ்கூலுக்கு பசங்களுக்கு சீரான அஹ், நடக்கிறதுக்கு வழிபகுத்து கொடுக்கணும்னு தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பா அரசாங்கத்துக்கும் ஒச மாவட்ட நிர்வாகத்துக்கும் கோரிக்கை வைக்கிறோம்.
ராவணக்கண்ணன், தமிழக வாழ்வுரிமை கட்சி மாணவர் அணி பொறுப்பாளராக இருக்கேன். நம்ம ஓசூர் மாநகரத்துல இங்க முல்லை நகர்ன்ற ஆஹ், நகர்ல வந்து அரசு மேல்நிலை பள்ளி செயல்பட்டு வருது. இங்க வந்துட்டு ராயக்கோட்டை மற்றும் ஓசூர் செல்லும் சாலை மிகப்பெரிய சாலை இருக்கிறது. இங்க வந்துட்டு போ- கனரக வாகனங்களும் போக்குவரத்தும் நிறைய போயிட்டு இருக்கு. இது டவுனா இருக்கிறதுனால இங்க பக்கத்துல இருந்து பக்கத்து ஏரியாக்கு கிராஸ் பண்ண கிராஸ் பண்றது கூட வழி இல்லாம இருக்கு. பள்ளி மாணவர்கள் இங்க ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் படிக்கிறாங்க. படிப்பு நாலு மணிக்கு மேல எல்லாம் பள்ளி முடிச்சுட்டு வெளியே வரும் பொழுது அவங்க ரோட் கிராஸ் பண்ணி போறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. காரணம், இங்க பல விபத்துகள் நடைபெற்றிருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு கூட ஒரு பள்ளி மாணவனுக்கு மிகப்பெரிய விபத்து நடைபெற்றிருக்கு. இது யாருக்கும் வெளியே தெரியல. நாங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பா பலமுறை நாங்க நிர்வாகத்திடம் கோரிக்கை வச்சுட்டோம். இந்த ஸ்கை பேனல் என்ற நடைபாதை போட்டு கொடுங்கன்னு பலமுறை கோரி கோரிக்கை வச்சுட்டோம். ஆனா இன்னும் அந்த நடைமுறையை செயல்படுத்தல. இதை உடனடியா செயல்படுத்தணும். இல்லைன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி மாணவரணி சார்பாக மிக கடுமையான ஆர்ப்பாட்டம் ஏற்படும்.